ஹம்பகா பகுதியில் உள்ள ஒரு நிலத்தை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிரந்தி ராஜபக்ச சட்டவிரோதமாக பரிவர்த்தனை செய்தமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு துறையில் முறைப்பாடு அளித்துள்ளதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். ஷிரந்தி ராஜபக்ச குறித்த நிலத்தை வேறொருவருக்கு விற்றுவிட்டு பின்னர் அது ஒரு பௌத்த மையத்திற்கு நன்கொடையாக வழங்கியதாக மஹிந்த ஜெயசிங்க நாடாளுமன்றத்திற்கு கூறியுள்ளார். பௌத்த விகாரைக்கு சொந்தமானதாக கூறப்படும் இந்த காணியின் காணி உரிமைகளை ஆய்வு செய்தபோது அந்த காணி ஷிரந்தி ராஜபக்சவுக்கு சொந்தமானது எனவும் அவர் அதை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி அன்று ஹம்பகா மானல்வத்தவில் உள்ள நாகானந்தா பௌத்த மையத்திற்கு மாற்றியமைத்தமை தெரிய வந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். இது பௌத்த மையத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் பத்தாம் தேதி தெஹிவளை பகுதியைச் சேர்ந்த ஒருவருக்கு விற்கப்பட்டதாகவும் அந்த நிலத்தில் உள்ள கட்டிடத்திற்கான மின்சார கட்டணத்தை ஒரு மதகுரு செலுத்தியதாகவும் அமைச்சர் விளக்கமளித்துள்ளார். இந்த நிலையில் இந்த மோசடி குறித்து விசாரணை நடத்த கோரி குற்றப்புலனாய்வு துறையில் முறைப்பாடு அளித்துள்ளதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார்.